ஐயோ ப்ரோ, இது பிக் பாஸ் ஹவுஸா இல்ல மென்டல் ஆஸ்பத்திரியா ப்ரோ? சத்தியமா முடியல ப்ரோ. காலையில இருந்து லைவை ஓபன் பண்ணி பார்த்தா சந்த கடையோட மோசமா என்னன்னு கத்திக்கினே இருக்கானு ப்ரோ. முக்கியமா இந்த தண்ணி பழம், ஐயோ ப்ரோ, எதனா திட்டிட போறேன். எதுக்கா கத்துற நீ, எதுக்கு இருந்து கத்துற, எதுக்கு கத்துறானே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. ஒவ்வொரு கேமராவா போயிட்டு ஓ, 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 இப்படி குதிச்சுக்கிட்டே இருக்காரு ப்ரோ. சத்தியமா லைவை பார்க்க முடியல ப்ரோ. ஒரு மாதிரி நான் மென்டல் ஆயிட்டு இருக்கேன் ப்ரோ வர வர. ஆனா ஒன்னு சொல்லி ஆகணும், இவனுக்குள்ள அந்த மாத்தி மாத்தி ஒரு பவரை யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பண்ணி கடைசியில Ramya மயக்கம் போட வச்சிட்டானு. ரம்யா மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துட்டாங்க. சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு அப்படின்ற மாதிரி மயக்கம் போட்டு விழுந்து பேச்சு மூச்சு இல்லாம ஒரு மாதிரி போயிட்டாங்க. நான் ரைட்டு முடிச்சு விட்டானு. அப்ப பிக் பாஸ் இழுத்து மூடிடுவானோ போல நினைச்சிட்டேன். அந்த அளவுக்கு போயிருச்சு ப்ரோ. ரம்யா கிட்ட உணர்ச்சியே இல்லை. தண்ணி ஒரு முக்கால் லிட்டர் தண்ணியை மூஞ்சில ஊத்தியும் ரம்யா உணர்ச்சி இல்லாம படுத்து கிடக்காங்க. அந்த லெவலுக்கு இவனை வச்சு அட்டூழியத்தை பண்ணி வச்சிருக்காங்க. முக்கியமா அந்த பக்கம் டீலக்ஸ் ரூம் ஒன்று சொல்லணும் ப்ரோ. ஒரு பவர் இருக்குன்னு அந்த பவரை இந்த லெவலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது ப்ரோ. அவங்க காலையில எந்திரிச்சு வந்தாதான் இந்த வீடு ஆக்டிவேட் ஆகும், எல்லாரும் சாப்பிட முடியும், முக்கியமா கேஸ் எல்லாமே ஆன் ஆகும், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம டீலக்ஸ் ரூம் சாப்பிட்டாதான் பிக் பாஸ் ஹவுஸ்காரங்க சாப்பிட முடியும். அப்ப எல்லாருக்கும் பசிக்கும்ல. இவனை 10 11 மணி வரைக்கும் எந்திரிச்சே வர மாட்டேங்கான, அப்படியே படுத்தே கிடக்கானு. அப்ப காலங்காத்தால பிக் பாஸ் ஹவுஸ்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாத்திரத்தை வச்சு டாம் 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 வா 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 வெளியே வா வெளியே வா வெளியேன்னு சொல்லிட்டு வாண்டடா தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு கேம், ஓகேவா? இது ஒரு வகை கேம் தான். அவங்கள இரிட்டேட் பண்றது ஒரு வகை கேம் தான். அப்ப அதை பண்ண ஆரம்பிச்சோன்னே இவங்க என்ன பண்றாங்கன்னா எந்திரிச்சே வர மாட்டேங்காங்க. எந்திரிச்சே வராம வாண்டடா படுத்து கிடந்து கத்திக்கிட்டே இருக்காங்களே தவிர அந்த அந்த ரூம் விட்டு எந்திரிச்சு வர மாட்டேங்காங்க. ஏன் எந்திரிச்சு வந்துட்டா அன்னைக்கான டே ஸ்டார்ட் ஆயிரும், திரும்பி போய் தூங்க முடியாது. அதனால ஓகேவா எந்திரிச்சே வர மாட்டேங்காங்க. இதுல பிக் பாஸ் ஹவுஸ்காரங்க ஒரு சில வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. திருப்பி நம்ம கனியக்கா வந்து ஒரு விஷயத்த பண்றாங்க, சாப்பாடுல உப்பு போடுறது. இது வந்து தேவையே இல்லாத வேலை நான் நினைக்கிறேன். அதாவது இவங்க சொல்றது என்னன்னா, சாப்பாடு இல்லைன்னா தான் அதோட அருமை தெரியும் அப்படின்னு. சாப்பாடு இல்லைன்னா நீங்க சமைக்க கூடாதுங்க. இருக்கிற சாப்பாடுல உப்பள்ளி போட்டு சாப்பாடு இல்லாம ஆக்கக்கூடாது. அது வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்றது. ஸோ சாப்பாடுல உப்பள்ளி போட்டோன்னே திருப்பி பிக் பாஸ் ஹவுஸ்காரங்க அதை பார்த்துட்டு இதை போட்டாங்க, உப்பு போட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் எந்திரிச்சு வர மாட்டோம், அவங்க வந்து எல்லாத்துக்கும் எங்கிட்ட சாரி கேட்கணும், அவங்க காலைல இப்படி நடந்திருக்க கூடாது, சாரி கேட்டால் தான் நாங்கள் வெளியே வருவோம்னு சொல்லிட்டு டீலக்ஸ் ரூம்காரங்க அந்த ரூம்குள்ளே அடங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் தேவை, இந்த பாயிண்ட் கிடைச்சோன்னே மன்னிப்பு கேட்டால் தான் வர முடியும், இல்லாட்டி நாங்கள் வெளியவே வரமாட்டோம்னு சொல்லிட்டு டீலக்ஸ் ரூம் உள்ளே அடைஞ்சு கடந்துட்டாங்க. அப்போ பிக் பாஸ் ஹவுஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கடந்தா கடங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவங்க அடுத்த ஒரு பிளான் போடுறாங்க. அப்ப நம்ம அந்த கஞ்சியை குடிக்கலாம்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த கஞ்சியை பிணைஞ்சி தண்ணியை ஊத்தி அது இதுன்னு சொல்லி பண்ணி அந்த கஞ்சியை குடிச்சு உங்களை வெறுப்பேத்த ட்ரை பண்றாங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் தான் பெரிய சம்பவமே ஆரம்பிக்குது, ஓகேவா? சோ இவங்க வேணுக்குனே அந்த கஞ்சை வந்து கப்பலை வச்சு வச்சு டீலக்ஸ் ரூம் முன்னாடி குடிச்சு குடிச்சு காட்டும் போது டீலக்ஸ் ரூமை சேர்ந்து நம்ம கமாருதீன் என்ன பண்றாருன்னா, ஏன் எதிரே மூணு பாப்பா அப்படின்னு மாதிரி வாண்டடா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே வளைச்சு வளைச்சு டான்ஸ் ஆடுறாரு. இவருக்கு வேற கண்டென்ட்டே வராது காய்ஸ், எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவரோட கண்டென்ட்டே பெண்கள் கூட டான்ஸ் ஆடுறது, பெண்கள் கூட பேசுறது மட்டும்தான். இவர் அந்த கண்டென்ட்டை தொடர்ந்து கொடுக்க சொல்லுங்க. சோ நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காப்ல. இதுல ஒரு படி மேல போய் நம்ம டீலக்ஸ் ரூம்ல உள்ள பெண்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜக்கூசில தண்ணியை போட்டாச்சு. ஜக்கூசில தண்ணியை போட்டு அங்க கடந்து குளிக்க ஆரம்பிச்சாச்சு. குளிச்சு ஒரே டான்ஸ் தான், ஆடல் பாடல் போயிட்டு இருக்குது. இங்க ஆடல் பாடல் போகும்போது எல்லாரும் ஓரளவு டீசென்சி கருதி சரி ஓகே குளிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்தோடு நவுல ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா? எல்லாருமே ஓரளவு நவுண்டாங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் அப்படி அங்கே நின்று வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம தண்ணி போல மட்டும் என்ன குளிக்கிறாங்களா அப்படின்னு கண்ணாடியை பொத்து அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காப்ல. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா அடுத்தது அரோரா இருக்காங்கல்ல, தண்ணி பழம் சும்மா இருந்தாலும் சண்டாளி இவா சும்மா இருக்காளா அப்படின்னு மாதிரி நேரா போயிட்டு தண்ணி பழம் அப்படி கண்ணாடிட்டு வந்து நிற்கும் போது அரோரா அந்த கண்ணாடிக்கு அந்த பக்கம் இருந்து முத்தம் கொடுக்குறாங்க. ப்ரோ என்னங்க இது, எனக்கு புரியலங்க. அவருக்கு வந்த வாழ்வா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் அந்த முத்தத்தை வாங்கிட்டு எனக்கு லிப் கிஸ் கொடுத்துட்டான்னு சொல்லி ஒரே ஆட்டம் ஆட்டம் பாட்டம் கத்துறது அது இதுன்னு சொல்லி காதை கிழிச்சிட்டானுவ. முடியல, சத்தியமா முடியல. ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்குலாம். ஐயோ இது என்னடா இது, நல்லா இருப்பானு பார்த்தா மென்டலி கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் போல இவன் எல்லாருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்க வச்சுட்டு அந்த லெவலுக்கு போட்டு கத்திட்டு இருக்கானு. இதுல அடுத்த டீலக்ஸ் ரூம் அடுத்த ஒரு பிளான் போடுறாங்க. எங்க கிட்ட காட்டியா சாப்பிடுறீங்க, இப்ப பாரு நான் சோத்தை திருடுறேன்னு சொல்லிட்டு பிளான் எல்லாம் போட்டு நம்ம வினோத்தும் கமாருதீனும் அங்க இருந்து சோத்தை திருடிட்டு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோத்தை திருடிட்டு ஓடுறவனு வாசல்லே சோத்தை கொட்டிட்டானு. இதுல சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சண்டையும் போடுறானுவன். அந்த சாப்பாடை தூக்கிட்டு வந்து ரோட்ல கொட்டையும் சேரானுவன். கொட்டிட்டு பெருசா இது அப்படியே கடத்திட்டு இருந்த மாதிரி சீனை போட்டு வீட்டுக்குள்ள இருந்தான்ல. அப்ப பிக் பாஸ் ஹவுஸ்க்கு தெரியும் அது உப்பு போட்ட சாப்பாடு, ஃபுல்லா உப்பு இருக்கு ஓகேவா. அப்ப இவங்க வாண்டடா நடிக்கிறாங்களா, ஐயோ சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டாங்களே சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இதுக்குள்ள நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி நடிக்கும் போது எல்லாருமே ஓரளவு கரெக்டா கத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த தண்ணி பழம் எப்பா எதுக்கு கத்துறாருன்னே தெரியலங்க. சத்தியமா தண்ணி பழம் உனக்கு ஏதாவது பிரச்சனை கிச்சனை இருக்கானே கடந்து கத்துறாரு ப்ரோ. அதுவும் கேமராவை பார்த்தே கத்துறாரு. கேமராவை யாராவது மறைச்சிட்டு ஐயோ கேமரா மறைச்சிட்டு அப்படிங்காரு. ஸோ கேமரா காண்டி கடந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்காரு. ஒரு மாதிரி மண்டை வின்னு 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 இழுக்குது. ஸோ இவங்க உப்பு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு சீனா வந்து கப்ப கப்பெல்லாம் ரிட்டன் பறக்கிட்டு போயிட்டு நம்ம கமாருதீன் உப்பு சாப்பாடை குடிச்சு ஐயோ உப்பு அப்படின்னு சொல்லி வேக வேகமா ரிட்டன் ஓடி வந்து தண்ணியை குடிக்காப்ல. அது ஒருத்தி கமாருதீன் பயங்கரமா சீன் போட்டாரு. இந்தா ஏ இந்தா எப்படி சாப்பாடு ஆட்டே போட்டோமா இந்தா ஏ இந்தான்னு குதி குதி குதிச்சாப்ல. உப்பு சாப்பாடை தின்னொன்னே நீங்க என்னதான் இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாது. அது ஏன் சாப்பாடுல உப்பு போட்டு வேஸ்ட் பண்றீங்க? சாப்பாடை தூக்கிட்டு போய் ரோட் ரோடா கொட்டிட்டு சாப்பாடை வேஸ்ட் பண்றாங்களா? மொத்தத்துல இந்த டீலக்ஸ் ரூம் இருக்கிறதுல மிகப்பெரிய மக்கு அப்படிங்கறத நிரூபிச்சுட்டே இருக்காங்க. இதுல பெரிய சீன் என்ன, அவங்க அங்க ஜக்கூசில குளிக்க, இவங்கெல்லாம் இங்க இருந்து பார்த்து ரசிக்க ஒரு மாதிரி போகுது ப்ரோ. இன்னும் என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்க போறோம்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்குது ஓகேவா. அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது மாத்தி மாத்தி கத்திட்டு இருக்காங்க. கமாருதீனை போட்டு கலாச்சி தள்ளிட்டு இருக்காங்க. கமாருதீன் அவ்வளவு நேரம் பிக் பாஸ் ஹவுஸை பார்த்து கலாச்சிட்டு இருந்தார். அது உப்பு சோறு நம்ம மொக்க வாங்கிட்டோம்னு தெரிஞ்சோன்னே நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது, எல்லாரும் சேர்ந்து இந்த சாப்பாடை இது பண்ணக்கூடாது, ஏன் எல்லாரும் சேர்ந்து ரவுடிசம் பண்றீங்க, பிளா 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 நீங்க என்னத்தலாமோ அழுதுட்டு இருக்காரு. உட்கார்ந்து கடுமையா அழுதுட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா சடனா அந்த பக்கம் ரம்யா போச்சுன்னு விழுந்துட்டாங்க. ஐயோ சாப்பாடு கொடுங்கடா அப்படின்னு போச்சுன்னு விழுந்தாச்சு. அவ்வளோதான், மயக்கம் மயக்கம் காய்ஸ் மயக்கம். தண்ணியை தொளிக்கிறாங்க, வாய்க்குள்ள கை வைக்கிறாங்கன்னா நாக்கை கடி தொலைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணியை தொளிச்சு காலை தேய்ச்சி விட்றாங்க. என்னெல்லாமோ பண்றாங்க. ரம்யாவுக்கு சுயநினைவே வரமாட்டுக்கு. இதுல தண்ணி பழம் ஒரு விஷயத்த பண்ணாரு. தண்ணி பழம் தயவு செய்து ஒன்று சொல்றேன், நீங்க பிசியோதெரப்பி தான், சத்தம் கட்டாம இருக்கணும், எல்லாத்துலயுமே மூக்க நுழைக்கூடாது. இதை பத்தி உங்களுக்கு பேசிக் வேணா தெரிஞ்சிருக்கலாம், தாராளமா தெரிஞ்சிருக்கலாம். இது பேசிக் எல்லாருக்கும் தெரியும் வச்சுக்கோங்களேன். ஆனால் அங்க போயிட்டு சரி சரி தள்ளி போங்க. அவர் பக்கத்துல போய் எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டேங்காரு. ஏன்னா அவர் உதவி பண்றதே கால் கையை முறிக்கிறது தானே, எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டேங்காரு. ஆனா தள்ளு தள்ளு காத்து போக விடுங்க, தள்ளு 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 காத்து போக விடணுமா? ரம்யா ஒரேடியா போயிருவாங்க பரவாயில்லையா? ஆமாங்க, தண்ணியை தொளிச்சு எப்படியாச்சும் எழுப்பணும்னு சொல்லிட்டு அவன் பார்த்து கை காலை தேய்ச்சி விட்டுட்டு இருந்தா தள்ளு தள்ளலாம். மொத்தமே 3 பேர் தான் அங்கே உட்காந்துருக்காங்க. யாரு? நம்ம ஆதிரை, சபரி, கனியக்கா. கால் சைடில் நம்ம கலையரசன் உட்காந்து தேய்ச்சி விட்டுட்டு இருக்காப்ல. தள்ளு தள்ளு, எல்லாரும் தள்ளி இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ என்னைக்கா மயக்கம் போட்டு விழுவல, அப்ப அந்த வீட்டுக்குள்ள சொல்லுவாங்க பாரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவரே எந்திரிச்சிருவார், தள்ளு தள்ளு அப்படிம்பாரு. அப்படி இழுத்துட்டு கிடப்பா, சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்க அப்படின்னு இழுத்துட்டு கிடப்பா. அன்னைக்கு தெரியும், தள்ளு தள்ளு ஒன்றும் இல்லையா. இதில் கடைசியில் அப்படி இப்படின்னு போராடி தண்ணியை மூஞ்சில அட்டி அட்டின்னு அடிச்சு எழுப்பிட்டாங்க. இதில் பெரிய சிரிப்பு என்னன்னா, பெரிய சிரிப்புன்னு சொல்ல முடியாது, சேடான விஷயம் என்னன்னா, ரம்யா லக்ஸரி டீம் ஓகேவா, லக்ஸரி டீம் இங்கே மயங்கி கிடக்குது. லக்ஸரி டீம் வெளியே வர மாட்டேங்குது மொத்தமா. ஏன்னா மொத்தமா வெளியே வந்துட்டா ரிட்டர்ன் போய் தூங்க முடியாது, இந்த கேமை கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே இருக்காங்க. வினோத் மட்டும் வந்து நிக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா பொண்ணு மட்டும் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துச்சு. அந்த பொண்ணு மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு ரியலா ஃபீல் ஆச்சு. அந்த பொண்ணு மட்டும் பதறி அடிச்சு ஓடி வந்து அக்கா அக்கான்னு சொல்லிட்டு பயந்துட்டு, இது ரியலா இருந்துச்சு எனக்கு உண்மையாவே. ஏன்னா நம்ம கூட இருந்த ஒருத்தவங்க இப்படி சடனா ஏதாவது நடந்துச்சுன்னா நமக்கு ஒரு பயம் வரும்ல, அக்கா ஐயோ அக்கா அக்கான்னு சொல்லி ஒரு பயம் வரும். அந்த பயத்தை தான் சுபிக்ஷா அவர்கள் அந்த இடத்துல காரணாங்க, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு. ஸோ சுபிக்ஷா மட்டும் அந்த இடத்துல வந்து நிற்காங்க, மற்றபடி யாரையும் காணும். வியானாலும் அந்த பக்கம் தள்ளி நிற்காங்க, எல்லாம் தள்ளி தள்ளி நிற்குது. பாதி கேஸ் வெளியே வரல. ஓகே, முக்கியமாக அரோராலாம் வெளியே வரல, உள்ளே படுத்தாச்சு. ஸோ கடைசியில் அப்படி இப்படின்னு எழுப்பி உள்ள கூட்டு போயிட்டாங்க. கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போயாச்சு. கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போனால் பிக் பாஸ் அங்கேருந்து கார் திருப்பி அனுப்பிட்டாருன்னு நினைக்கிறேன். போய் முதல் சாப்பிடுமா, பெரிய டாஸ்க் பண்றாளாம், டாஸ்க் போ போய் தின்னு சரியாயிரும்னு சொல்லி அனுப்பிவிட்டாரு. உடனே அனுப்பிவிட்டாரு, பெருசாலாம் நான் எதுவுமே பார்க்கவே இல்லை, உடனே அனுப்பிவிட்டாரு. ஸோ வந்து சாப்பாடு வேணும், சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ பிக் பாஸ் வீட ஆக்டிவ் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ தான் காலையில் பாட்டே போடுறாங்க. 11 மணிக்கு தான் மார்னிங் சாங்கே வருது. அந்த அளவுக்கு ஒரு சந்தை கடையை வச்சு மேய்ச்சிட்டு இருக்காங்க. சந்தை கடை கூட கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் ப்ரோ. கூறு பத்து கூறு பத்துக்குமோ கரெக்டாக கூறு பத்தாங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவானே. இங்கே ஒவ்வொருத்தன் என்னத்தலாமா வியாபாரம் பண்ணுறான். இதெல்லாம் முக்கியமாக கமாருதீன், நீ சத்தியமாக டம்மி தானே, நீ மிகப்பெரிய டம்மிங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்க. அப்பப்போ இப்படி ஒன்று பேசிக்கிறப்ப அவருக்கு சீன் போடுற மாதிரி அந்த இடத்துல மொக்க வாங்கணும்னே, என்னங்க நீங்க இப்படி பண்ணலாமா, நீங்க இப்படி நீங்க பண்ணலாமா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்ட்டி அவர் அடிச்சுக்கிறாரு. மொத்தத்துல இது பிக் பாஸ் வீடு மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ வித்தியாசமா எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்னால ஹாட் ஸ்டார் லைவ்ல ஒன்று பார்க்க முடிஞ்சு ப்ரோ, ரொம்ப மோசமா இருந்துச்சு. சாரி இருந்தாலும் சொல்றேன். ஒருத்தன் ஒன்று ஒன்று போடுறான். ஐயோ என்னடா மென்டல் ஆஸ்பத்திரி அது, என்னடா இது ஓயோ ரூமா, என்னத்தலாமா போட்டுட்டு இருக்கானோ ஹாட் ஸ்டார் லைவ் சேட்டில். அது பார்க்கவே எனக்கு சரியான சிரிப்பாக தான் இருக்கு. உண்மையாக அப்படிதான் இருக்கு ப்ரோ. காலங்காத்தில் உனக்கு ஏதாவது ஆரம்பிப்போனு பார்த்தா நம்மளை போட்டு பைத்தியம் பிடிக்க வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக ஜக்கூசியை வச்சு நல்லா தண்ணி பழத்துக்கு நிறைய நல்லா நல்ல ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கீங்க. அவர் நல்லா ரசிக்கிறார், என்ஜாய் பண்ணிட்டு அந்த மனுஷன் பாவம் வாலிப வயசு என்ஜாய் பண்ணிட்டுமே கைஸ். மொத்தத்தில் இப்போதான் வீடு ஆக்டிவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, ரெண்டு பேர் கையிலையும் பவர் இருந்தாலும் ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் இந்த ரூம்குள்ளே இருந்தால் நமக்கு அது கண்டென்ட்டாக இருக்காது, நமக்கு அது பார்க்க ரசிக்காதுல்ல. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.